Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். எஸ், அதிகாலையிலேயே அஹ், எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பாட்டெல்லாம் போட்டு எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே தீபக்கோட ஃபேமிலி என்ட்ரு ஆயிட்டாங்க. எஸ், சிவரஞ்சினி அண்ட் அவங்க சன் வந்திருந்தாங்க. தீபக்கோட ஒய்ஃப் அண்ட் சன் வந்திருந்தாங்க. ரொம்ப நாளாக இருந்தது. ரெண்டு பேருமே எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ட்ராமாஸும் இல்லாமல் பயங்கரமாக போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. நம்ம தீபக் அவங்களோட ஒய்ஃப் பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார் தீபக். இமோஷனலாக இவ்வளோ அழுது. எஸ், அருண் கூட ஒரு தடவை அழுதுருக்காரு. அண்ட் இந்த டைம் ரொம்ப அழுதாரு. ஆக்சுவலாக பார்க்கும்போது எந்த எதுவுமே இல்லை, அவருக்கு பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்தது. என்ன இதுக்குள்ளே வந்துட்டாலே, காலையில் இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டாலே அப்படின்ற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் தனியாக உட்காந்து பேசும்போது தான் ரொம்ப இமோஷனலாக உடஞ்சி அழுதாரு. ஆஹ் எப்படி இருக்கு? அவங்க பையன் கிட்ட தான் ஃபர்ஸ்ட்டாக கேட்குறாரு, உனக்கு எப்படி இருக்கு, ஓகேவா இருக்கா, do you feeling proud of your father அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. அண்ட் அவங்க பையன் சூப்பர் சூப்பர் ப்ரௌட் டேடி, நீங்கள் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆஹ் நல்லா பண்ணுற, நீ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீ கேப்டன்சிலாம் வந்துட்டு ரொம்ப தப்பு பண்ணுவ, ஏன்னா நீ ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்கேன்னு தானே எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, நீ அப்படி தான் இருப்பியோன்னு நினச்சேன், பட் கேப்டன்சிலாம் அடிச்சு நொறுக்கிட்ட வேற லெவல் பண்ணிட்ட அப்படின்னு பையன் சொன்னார். நம்ம தீபக் சொன்னார், எஸ், அதுக்கு முன்னாடி நான் டாமினேட்டிங்காக இருக்கேன்னு இவங்கெல்லாம் சொன்னதை கேட்டு நான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன், அதனால என்னால் கேப்டன்சியில் நல்லா பண்ண முடிஞ்சது அப்படின்னாங்க. And Sivaranjini is little bit dominating of Deepak, but க்யூட்டாக தான் இருக்குது. டாமினேட்டிங் மீன்ஸ் டாமினேட்டிங் அப்படின்னா, டே இர்றா, என்னை பேச விடுறா, நீ மட்டுமே பேசாதடா, நீ சூப்பராக பண்ணிட்டு இருக்கடா, இதுக்கு மேலே நீ வந்தனா உன்னை நான் கலாய்க்கவே முடியாது போல இருக்கடா அப்படின்னு. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி வீட்டில் சொல்லியிருக்காரு, I think Jacqueline கிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், என் ஒய்ஃபு கிட்டலாம் என்னால் பேசவே முடியாது, அவள் என்ன சொன்னாலும் ஓகே மேடம் அப்படின்னு பேசுவேன், எனக்கு சப்போர்ட்டுக்கு என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் தான் என்னால் பேச முடியும், அந்த அளவுக்கு என் ஒய்ஃப் கிளாரிட்டியாக பேசுவா அப்படின்ட்டு இருந்தாரு. அதுதான் இங்கே அவங்க சொல்கிறாங்க, டே இனிமேல்லாம் என்னால் உன்னை கலாய்க்க முடியாது போல இருக்குடா, நீ அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுற. அண்ட் இவர் சொல்கிறாரு, நான் அழுது நீ பார்த்துருக்கியா, அப்பா அழுததுக்கு அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இப்போ தான் நான் அழுகிறேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் அழுதாங்க. அண்ட் அடுத்தா வேக்கப் சாங்லாம் போட்டு டான்ஸ் பண்ணி முடிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, க்யூட்டாக இருந்தது நம்ம தீபக்கோட ரொமான்ஸ் பார்க்குறதுக்கு. அண்ட் அதை சிவரஞ்சனியும் சொல்லியிருந்தாங்க, ஏண்டா டேய் என் கூட எல்லாம் ரொமான்ஸ் பண்ணியாடா, என்னெல்லாம் எவ்வளோ நாள் ஆச்சு என்கிட்டலாம் பேசி, பப்பு அதெல்லாம் சொல்லி தான் புரியணுமான்னு கேட்பேன், ஆனால் அங்கே மட்டும் என் ப்ரொப்போசல் சீன்லாம் எவ்வளோ பயங்கரமாக பண்ணுற, அங்கே பவித்ரா கிட்ட எப்படிலாம் ஆக்ட் பண்ண அப்படின்னு கேட்டுருந்தாங்க. Yes, she is a possessive and protective wife அப்படின்ட்டு இருந்தாங்க. பயங்கரமாக கலாய்க்கிறாங்க அவரை. கலாய்ச்சிட்டு அப்புறம் ஏய் இங்கே பாருங்கடா, நான் மட்டும்தான் தீபக்கை கலாய்ப்பேன், நீங்கள் யாரும் கலாய்க்கக்கூடாது அப்படின்ற வார்னிங்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. லைக் அவர் கேட்குறாரு, உங்களுக்கு என்னைக்கு சொன்னாங்க உங்களை எங்களை வர சொல்லி பார்க்கறதுக்கு என்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க அப்படின்போது, அதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன கிழிக்க போற அப்படின்னாங்க. உடனே எல்லாரும் ஐயோ பங்கமாக கலாய்ச்சிட்டாங்களே அப்படின்போது, இங்கே பாருங்கடா நான் மட்டும்தான்டா தீபக்கை கலாய்ப்பேன் அப்படின்னாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரை பற்றியும் சொன்னாங்க. லைக் நம்ம மஞ்சரி வந்து ஒரு லைனஸ் மாதிரி ஒரு ஒரு சூப்பர் பாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு சொன்னாங்க. அருண் வந்துட்டு அவனுக்கு ஒரு விஷயம் அவனுக்கு உறுத்திட்டு இருந்துச்சுன்னா அப்படின்னா அதை அவன் சார்ட் அவுட் பண்ணாமல் வெளியே வரவே மாட்டான் அப்படின்றது சொன்னதாகட்டும். விஷால் சான்ஸ் கிடைக்கிற இடத்துலலாம் உருட்டுவான், அடுத்தவன் என்ன நினைச்சாலும் கவலை இல்லைன்னு உருட்டுவான் அப்படின்ட்டு இருந்தாங்க. அண்ட் விஷால் இதுக்கு முன்னாடியே இவங்க மூணு பேர் மட்டும் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் வீட்டுக்குள்ள விஷால் வந்து வீட்டுக்குள்ள மற்றவங்க கிட்டலாம் சொல்லிட்டு இருக்காரு, தீபக் அண்ணன் பாரு, இனி கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ள வந்ததுக்கப்புறம் நம்ம கிட்டலாம் அண்ணன் சரியா பேசாது, ஒரு மாதிரி உருன்னு தான் நம்மளை பார்க்க போகுது அப்படின்னு. ஏன்னா விஷால் இனிஷியல் வீக்ஸ்லேயே வந்து நம்ம தீபக் பாய்ஸ் டீமில் இருக்கிற டைம்லேயே சொன்னார், இங்கே பாரு என் சீனியர் எப்போ பாரு கால்வலி கால்வலின்னு ஏமாத்திட்டு இருக்காரு, நம்ம அதை வச்சு அவரை நாமினேட் பண்ணுறோம், உங்களால் தான் முடியல நீங்கள் போறீங்க நம்ம சொல்லி பார்ப்போம், அப்போ தான் இந்த கால்வலியிலேருந்து ரிலீஃப் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவார், இல்லைன்னா இந்த கால்வலியை வச்சே ஓட்டிடுவார் அப்படிலாம் கலாய்ச்சார்ல. அதெல்லாம் ஐயோ வீட்டில் போட்டு கொடுத்துருவாங்களோ, அதனால முன்னாடியே சொல்லி வச்சிருவோம். எப்படினாலும் தீபக் ஃபேமிலி வந்துட்டு இங்கே பாருங்க விஷால் உங்கள் கால்வலியெல்லாம் இப்படி பேசினா அப்படின்னு சொல்லி கொடுத்து அவர் நம்ம மேலே காண்டா இருக்கிறதுக்குள்ளே நம்ம வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிருவோம், எப்படிதான் இருந்தாலும் வீட்டில் ஏதாவது தப்பாக தான் சொல்லுவாங்க, அதனால மனுஷன் நம்ம மேலே காண்டா இருப்பாருன்னு சொ அப்படின்ற மாதிரி நம்மளே உருட்டி வைப்போன்ற மாதிரி உருட்டினாரு. பட் இங்கே நம்ம ஜாக்லின் வந்துட்டு அப்படிலாம் இல்லையே, அவங்க எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அண்ட் சிவரஞ்சனியும் வந்துட்டு விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்கு. ஐ மீன் இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து டெக்னிக்கல் டீமில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதையும் தீபக் அந்த ஒரு சில இடங்களில் ஹைலைட் பண்ணி சொல்லி காமிச்சாரு. ஒய்ஃபுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. அவங்க எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ட்ராமாஸ் இல்லாமல் க்யூட்டாக அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி டே இப்படிதான்டா அப்படிதான்டா அப்படின்னு கலாய்ச்சிக்கிட்டது ஒருத்தருக்கு ஒருத்தர் சூப்பராக இருந்தது. அண்ட் நிறைய இடங்களில் தீபக் அவங்க பையன்கிட்ட உனக்கு ப்ரௌடாக ஃபீல் ஆகுதா, நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் இருந்துட்டேனான்ற மாதிரி அவங்க பையனை நேற்று மஞ்சரி இதை சொல்லியிருப்பாங்க. நம்ம குழந்தைங்களை வந்துட்டு நம்ம சக்ஸஸ் ஆகுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். என் குழந்தை என்னை பார்த்து வளரும்போது என் வெற்றி என் உழைப்பை பார்த்து என் குழந்தை வளரணும் அப்படின்னு மஞ்சரி சொன்னாங்க. அதை வந்துட்டு என்னால் தீபக் கிட்ட ஃபீல் பண்ண முடிஞ்சது. இப்போ பார்க்குறியா, உனக்கு என்னை பார்த்தா ப்ரௌடாக இருக்குல்ல, அப்போ அதே மாதிரி நீயும் நாளைக்கு ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்றத அவர் சொன்ன விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நம்மளோட தீபக்கோட ஒய்ஃப் வந்துட்டு முத்துவை ரொம்ப வந்து நிறைய இடங்களில் பேசினாங்க. இது வந்து நான் எபிசோடில் எவ்வளோ காட்டுவாங்க அப்படின்னு தெரியல. எந்தெந்த விஷயங்களை மென்ஷன் பண்ணாங்க அப்படின்னா, தீபக் கூட நீ நிறைய இடங்களில் சப்போர்ட்டிவாக நின்று இருக்க, அந்த வந்த கொஞ்ச நாளே குண்டெல்லாம் கொடுத்து அவர் லோவாக உட்காந்துருக்கிற டைமில் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவரை பார்க்குறதுக்கு, ஆனால் நீ அந்த இடத்துல அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த, ரொம்ப thanks அப்படின்னாங்க. ஏன்னா அவனுக்கு அது எந்த அளவுக்கு இம்பாக்டாக இருந்ததுன்னு தெரியல, ஆனால் அவள் அப்படி லோவாக இருக்கும்போது நீங்கள் தான் அவருக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்தீங்க, thanks முத்து அப்படின்னு முத்துவை வந்து பாராட்டினாங்க. அண்ட் ஒவ்வொருத்தரை பற்றியும் பேசும்போது அண்ட் முத்துவை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா, முத்து மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்தான் அப்படின்னா நீங்களாம் தனியாக பேசுவீங்க, நானும் முத்தும் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், ஏன்னா முத்து அந்த அளவுக்கு டாக்கட்டிவ், அவன்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச முடியும். அது அப்புறம் என்ன நடந்துச்சு முத்து அப்படின்னு பேசுகிற அளவுக்கு அவன்கிட்ட விஷயம் இருக்குது. ஆனால் முத்துக்கும் தீபக்குக்கும் எப்படி செட் ஆகுது, தீபக் இப்படிப்பட்ட ஆளே கிடையாது, ஆனால் முத்துக்கும் தீபக் செட் ஆகுறது ஆச்சரியமா இருக்குது, ஸோ நல்லா பேசுகிற நீ அப்படின்ற மாதிரி முத்துவை நல்லா பாராட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே வந்து காரணம் என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல தீபக் கூட முத்துக்கும் அந்த ஒரு பாண்டிங் இருந்திருக்கு. மற்றவங்க எல்லாருமே தீபக் ஏதோ ஒரு இடங்கள்ல வந்துட்டு நிறைய பேர் தப்பாக பேசியிருப்பாங்க, ஆனால் முத்து மட்டும்தான் ஆனால் என்னண்ணா இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் பண்ணானா, அண்ணா நீ ஏன்னா இப்படி பண்ற அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக கேட்டுட்டு அவர் கூடவே இருக்கார். ஸோ அதை தான் வந்து சிவரஞ்சினி இன்டைரக்டாக பல இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது மற்றவங்களை பற்றி பேசும்போதெல்லாம் அவங்க அப்படி தான் பேசுவாங்க, அவங்க வைப்பு அவங்க ஏஜ் கூட நம்ம ஒன்றால் வைப் ஆக முடியாது, ஸோ அவங்க அப்படி தான் அப்படின்ற மாதிரி லைட்டாக பேசிட்டாங்க. பட் முத்து மட்டும் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி வெல்விஷர் மாதிரி அப்படின்ற இடங்களை ரெஜிஸ்டர் பண்ணாங்க. எஸ், நல்லா இருந்தது. முத் அவங்களால ஈஸியாக முத்து கூட கனெக்ட் ஆக முடியாது, நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ தீபக் பயங்கர ஹாப்பியாக இருக்கார். ஃபேமிலி வந்ததுமே வந்துட்டு எனக்கு அப்படியே மைண்ட் மாறுது, இதுக்கு மேலே இவ்வளோ நேரம் வரைக்கும் பேசிகிட்டு இருந்த எப்படி சொன்னார்னா, இந்த நூறு நாள் இதுக்கு மேலே இந்த வாய்ப்பு கிடைக்காதுன்றனால நான் ஒவ்வொரு நாளும் என்னோட எஃபர்ட் கொடுத்துட்டே இருந்தேன். ஒரு ரெண்டு வாரம் லோவாக இருந்தேன், பட் அதுக்கப்புறம் பவுன்ஸ் பேக் ஆகிட்டேன். பட் இப்போ இந்த நூறு நாட்கள் இவ்வளோ தான் நமக்கு ஒரு நாட்கள் அப்படின் போது அதில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னாரு. பட் அவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் மனசு ஒரு மாதிரியா இருக்குடா அப்படின்னாரு. அண்ட் ஒய்ஃப் கிட்ட மட்டும்தான் அது ஒரு சின்ன சின்ன அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சின்ன சின்ன க்யூட்டான சண்டைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. இங்கே பாருமா, நான் வீட்டுக்கே வரமாட்டேன், நீ பாரு என்னை இப்படி தான் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், பிக் பாஸ் எனக்கு இங்கே ஏதாவது வேலை போட்டு கொடுங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒய்ஃபை கலாய்ச்சிக்கிட்டு இருந்தார். நல்லா இருந்தது. அண்ட் இப்போ தான் எல்லாரும் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்போம் இன்னும் யார் யாரோட ஃபேமிலி வருது, என்னென்ன சுவாரஸ்யங்கள்லாம் நடக்குது அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.